ரொம்ப மோசமான நேரம். It's a very bad time to you. நான் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படும். நீங்கள் சும்மா இருந்தாலும், நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கலனாலும் உங்கள் கூட ஒரு அறிவுஜீவி இருந்தார், அவர் ஸ்டேட்டஸ் வச்சு உங்களை மாட்டி விட்டுருவாரு. நமக்கு கெட்ட நேரம்னு ஒன்று வரணும்னு முடிவாயிருச்சுன்னா எந்த ரூபத்திலையும் வரும். தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் பெண்களோட பேசவே கூடாது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்ர நிவர்த்தி என்ன செய்ய போகிறது? ரொம்ப மோசமான நேரம். It's a very bad time to you. 4 குடையவர் 6ஆம் வீட்டில் மறைகிறார். ராசிநாதன் 6ஆம் வீட்டில் மறைகிறார். 6ஆம் வீடு வக்ர நிவர்த்தி அடைந்து 6ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். இந்த 6ஆம் வீடு என்பது மறைவு ஸ்தானம் என்று கருதப்படுவதால் பொதுவாகவே உங்களுக்கு என்ன நடக்கும்னா நட்பெயருக்கு களங்கம் ஏற்படும். 4ஆம் வீடுங்கிறது நற்பெயர். அந்த 4ஆம் வீட்டுக்கு களங்கம் ஏற்படுகின்ற வகையிலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். பாதி பேருக்கு சும்மாவே நைட்டு யார் கூட பேசுகிற, நீ யார் கூட பேசிகிட்டு இருக்க, உண்மையை சொல்லு, நான் சும்மா தான் பேசிகிட்டு இருக்கேன், சும்மா தான் பேசுகிறேன்னாலும் யார் கூட பேசுகிறேன் என்கிட்ட சொல்லு போன்ற விஷயங்கள் எல்லாம், உனக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு போன்ற விஷயங்கள்லாம், யார் சித்திரலேகா, நான் யார் சொல்லு, சித்திரலேகா குபேரம் பொண்டாட்டி, அது குபேரம் பொண்டாட்டி அது தெரியும், நீ ஃபோனில் சித்திரலேகான்னு சேவ் பண்ணியிருக்கியே அந்த சித்திரலேகா யார்? நிறைய பேர் ரொம்ப பெரிய புத்திசாலித்தனமாக ஆம்பளை பேர்லாம் ஆம்பளை பேரில் சேவ் பண்ணி வைப்பாங்க. அப்படி மாட்டிக்கிட்டவனா நிறைய பேர் இருக்கான். இப்போ சில பெண்களுக்கு என்ன பண்ணால் நம்பர் ரொம்ப கரெக்டாக ஞாபகம் இருக்கும் அவங்களுக்கு. 9444501235 கரெக்டாக சொல்லுவாங்க நம்பர்லாம். அவங்கள்ட்டே போய் நம்பர் பேரை மாற்றி போடுறது, இப்படி மாட்டிக்கிறவன்லாம் இருக்கான். ஸோ அப்படி நீங்கள் மாட்டணும்னு விதி இருந்தால் நீங்கள் மாட்டணும்னு அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், நான் வேறு யாரையும் சொல்லலை. ஏன்னா நான் யாரையும் எப்பயுமே நான் யார் கூடயும் கம்பேர் பண்ண மாட்டேன். அப்போ தான் எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு நாள் ஆசை சார், சரி பொண்டாட்டியை ஏமாற்றிட்டு எப்படியாவது மேட்டுப்பாளையத்துக்கு போய் நம்ம ஒரு இந்த ஊட்டி கீட்டி போய் சந்தோஷமாக இருந்துட்டு வந்துடலாம், ஒரு 2 நாள் இந்த டென்ஷன்லேருந்து எங்கே போனாலும் இவளை கூட்டிகிட்டு போய் ஒரே இம்சையாக இருக்குது, நம்ம பேச்சுலர் பசங்களோட போயிட்டு பசங்களோட ஆட்டம் போட்டு வரலான்னு எனக்கு ஒரு ஆசை. என்ன போய் ஆட்டம் போட்டுற போகிறேன், சும்மா மேலே ஏறி டவுசர் போட்டு சுற்ற போகிறேன் வரப்போகிறேன். அப்போது போகிறேன், மேட்டுப்பாளையெல்லாம் தாண்டி ஊட்டி மலைலாம் ஏறியாச்சு. ஏறும்போது சொல்கிறேன், அமைதியாக இருங்கடா, யாரும் எதுவும் ஜாக்கிரதையாக இருங்க, நம்ம வந்ததும் தெரியக்கூடாது போகவும் தெரியக்கூடாது, நம்ம வந்தது மேட்டுப்பாளையம் வரைக்கும் தான், நம்ம ஊட்டிக்கு வரல, கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம், அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிங்கன்னு சொன்னேன். நம்ம தம்பி சதீஷ் ரொம்ப பெரிய புத்திசாலி. என்ன பண்ணுறார், ஸ்டேட்டஸில் எது, நான் டவுசரோடு இருக்கேன், அவரு டவுசரோடு இருக்கார், இப்படி எடுத்து ஸ்டேட்டஸில் வச்சுட்டார். ஊட்டியில் ஒரு இன்ப சுற்றுலா பயணம். என் பொண்டாட்டிக்கு என் நம்பரும் இருக்குது, இவன் நம்பரும் இருக்குது, எல்லா நம்பரும் இருக்குது. ஸ்டேட்டஸே பார்க்காத அவ அன்னைக்கு தான் ஸ்டேட்டஸ் பார்த்துருக்கா. ஸ்டேட்டஸை பார்த்தா டவுசரோட இப்படி என்ன ஊட்டியில். என்ன சொல்லி தப்பிப்பீங்க யோசிங்களேன். இதுக்கு ஏதாவது ஒரு பொய் இருக்கா? ஏதாவது ஒரு பதில் இருக்கா? இப்போ நம்ம ஒரு ஜென்டில்மேன், நம்ம வந்து இந்த டவுசரை போட்டு அங்கே போய் சுற்றினது ஒரு தப்பு, அதை பப்ளிக்கில் டவுசரை போட்டு ஃபோட்டோ எடுத்தது ரெண்டாவது தப்பு, அதை நான் ஊட்டிக்கு தான் போகாமல் கோயம்புத்தூர் தான் போனேன்னு சொன்னது மூணாவது தப்பு. இதில் என்ன கொடுமைன்னா, சதீஷ் அவர் பொண்டாட்டிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் வரைக்கும் போகிறேன், கேரளா போகிறேன்னு போய் ஒவ்வொருத்தரும் இப்படி ஒவ்வொருத்தரும் பொண்டாட்டிகிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு. நான் சொல்ல வர்ற பாயிண்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் கற்பு ரொம்ப கெட்டு போச்சு, நீங்கள் கெட்டவர், 4 கூடியவர் 6ல் மறைஞ்சிட்டாரு, நீங்கள் ரொம்ப மோசமானவர்னு நான் சொல்ல வரல. நீங்கள் சும்மா இருந்தாலும், நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கலனாலும் உங்கள் கூட ஒரு அறிவுஜீவி இருந்தார், அவர் ஸ்டேட்டஸ் வச்சு உங்களை மாட்டி விட்டுருவார். இவர் மாட்டினதோடு இல்லாமல் உங்கள் கூட போன 5 பேர் வீட்டு மாட்டி, இப்போ இந்த 5 பேர் பொண்டாட்டிங்களும் வரிசையாக உட்காந்து உங்கள் 5 பேருக்கு என்கொயரி நடக்கும். இப்போ இன்னும் இது மாதிரி எத்தனை விஷயத்தை மறைச்சிருக்கீங்க? கொண்டு வா பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வா, கொண்டு வா ஃபோன் ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வா, போச்சா? ஆக மாதம் மாதம் உங்கள் அப்பாவுக்கு நீ 45,000 ரூபா கொடுக்குற, இத்தனை நாள் உங்கள் அப்பாவுக்கு 20,000 ரூபா கொடுக்குறேன்னு போய் சொல்லியிருக்க. இதெல்லாம் ஒரு தப்பாக பெரிய சிபிபி குரூப்பு இதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க அவங்க. ஸோ அப்போது என்ன சொன்னாருன்னா, நமக்கு கெட்ட நேரம்னு ஒன்று வரணும்னு முடிவாயிருச்சுன்னா எந்த ரூபத்திலையும் வரும். ஸோ அந்த ரூபத்தில் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4 கூடையவர் 6ல் மறையும் பொழுது சின்ன அல்ப தப்பு. உங்கள் மேனேஜர் கேட்குறார், எங்கே இருக்கீங்க, உண்மையை சொல்லுங்கள், எங்கே இருக்கீங்க? சார் ஒன்றும் இல்லை சார், ரொம்ப டென்ஷனாக இருந்தது, பக்கத்தில் கேன்டீனில் டீ சாப்பிட்டு இருக்கேன் சார், வடை சாப்பிட்டு வந்துடுறேன் சார், ஒரு 10 நிமிஷம் சார் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் சொன்ன தீமை டிஸ்கஸ் பண்ணோம் சார், நம்ம டீமோட அஜெண்டா ஃப்ரீஸ் பண்ணி இங்கே தான் சார், கீழே தான் சார் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி உங்கள் தோளை ஒரு கை தொடும், யாருன்னு திரும்பி பார்த்தா உங்கள் மேனேஜர் தான், அவரும் பின்னாடி அங்கே தான் வடை தின்னுட்டு இருப்பார். எதுக்கு இந்த அல்ப பொய், இங்கே தான் இருக்கேன்னு சொன்னால் நான் உன்னை ஏதாவது செஞ்சிடவா போகிறேன், அப்படியாயா இந்த வடையை பிடுங்கி தின்ற போகிறேன், அப்படி ஒரு வடைக்கா இந்த ஆக மொத்தம் ஒன்றுமே இல்லாத மேட்டராக பார்த்து பார்த்து நீங்கள் மாட்டுவீங்க. நான் சொல்ல வர்ற விஷயம்தான், தனுசு ராசிக்காரர்கள் 4 குடையவன் 6ஆம் வீட்டிலே மறைவதால் தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் பெண்களோட பேசவே கூடாது. நீங்கள் யாராவது உங்கள் பழைய ஃப்ரெண்டு, என் தோழி, என் உயிர் தோழி, நான் காலேஜ் படிக்கும்போது நானும் அவனும் ஒன்றா தான் படித்தோம், நீங்கள் காலேஜ் படித்து கிழித்த கதையெல்லாம் போதும், இப்போ ஒன்றும் தேவையில்லை, அவங்களுக்கு 2 குழந்தைங்களாயிடுச்சு, உங்களுக்கு 2 குழந்தைங்களாயிடுச்சு, அவங்களோட மிஸ்டர் புருஷனுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு செம்ம அடி விழும். அதனால் தயவுசெய்து கம்முன்னு இருங்க. நீங்கள் இந்த வாடி போடின்னு பேசுகிறது, வாடா போடான்னு பேசுகிறது, அதெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுங்க. மதிப்புக்குரிய டியர் ரெஸ்பெக்டட் மேடம் இப்படி சொல்லி பேசுங்க. ஏன்னா நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்ததெல்லாம் இப்போ கிடையாது, 35 வருஷத்துக்கு முன்னாடி. உங்களுக்கு இப்போ 40+ தாண்டி போயிட்டுருக்கீங்க, அது ஞாபகம் இருக்கட்டும் உங்களுக்கு. ஸோ அதனால் தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் நான் உரிமையாக தான் சார் பேசுகிறேன், ஆனால் கூட எனக்கு பேர் வச்சு விட்டாங்க, உரிமையாக பேசுகிறேன் உரிமையாக பேசுகிறேன்னு அவங்க கூட உனக்கு என்னையா பேச்சு. நம்ம ஒய்ஃபுக்கு சும்மாவே ஒரு கண்டென்ட் இல்லை. இப்போ என் பொண்டாட்டிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லியுமே ஒரு கண்டென்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பா. நானே ஒரு கண்டென்ட் கொடுத்தா ஆஹா ரைட்டு, இதை வச்சு 2 நாள் ஓடும் அந்த கதை. என்ன ஏன்னா நான் எதுலேயுமே நான் பெரும்பாலும் நேரம் ஷூட்டிங்கில் தான் இருக்கேன். அப்போ நானாக போய் என்ன நானாக மாட்ட மாட்டேன், என்னை எவனாவது மாட்டி விட்டு போயிடுவான். அந்த மாதிரி புரிஞ்சிக்கடா, நானும் கோமதி 20 வருஷம் ஃப்ரெண்ட்ஸுடா, அதுக்காக வாடா போடான்னு பேசுவியா நீ? இதெல்லாம் ஒரு கேஸு. இந்த கேஸுக்காக 2 நாள் நமக்கு டிஃபன் இல்லாமல் சுற்றணும். ஸோ பார்த்துங்க, பின் விளைவுகள் யோசிச்சுக்கிங்க. சாப்பாடு சோறு ரொம்ப முக்கியம், அது ஒரு முறை பார்த்துங்க. கீழே போயிட்டுருக்கு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்கள் ராசிக்கேற்ற யாகங்களை செய்து தருகிறோம். அதற்கேற்ற பலன்களை நீங்கள் பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.